உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க பயமா இருந்தால் முக்கியமாக வயதானவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் இந்த வீடியோ பார்த்தா பிறகு நீங்க யாருக்குமே ஹெல்ப் பண்ண போக மாட்டீங்க.
These suspects typically work in pairs, sometimes even involving children.
முக்கியமாக 60க்கும் 90க்கும் இடைப்பட்டவர்களை தான் இவங்க டார்கெட் பண்றாங்க.
I want to show you some video now. There are two videos that you're going to see.
இதுல 2 வீடியோ இல்லை, நீங்க 3 வீடியோ பார்க்க போறீங்க. இந்த மூன்றுமே டொரண்டோல நடந்த சம்பவங்கள் தான். இது உங்களை பயமுறுத்துறதுக்கான வீடியோ அல்ல. இப்ப நாட்டில் என்ன நடக்குது தெரிந்து வைத்திருப்பது நல்லது தானே. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதில் நீங்கள் 3 வீடியோக்களை பார்க்க போறீங்க. மூன்றுமே வயதானவர்களை குறி வைத்து தான் நடைபெற்றுள்ளது. இப்போ ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ண போறீங்க, இந்த மாதிரி வீடியோக்களை வந்து போஸ்ட் பண்ண வேண்டாம் என்று. இந்த மாதிரி வீடியோக்களை போடுறதுக்கான முக்கிய காரணம் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும் இங்கே என்ன நடக்குது, இதுலேருந்து உங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம். பயப்பட வேணாம், வீடியோவை எடிட் பண்ணி தான் இதில் போஸ்ட் பண்ணி உள்ளேன்.
This is when they divert a person's attention away to steal their purse, wallet, phone, or jewelry.
இந்த வீடியோவில் ஒரு பிளாக் எஸ்யூவியை காணக்கூடியதாக இருக்குது. இந்த எஸ்யூவியில் பின்னுக்கு ஒரு பெண் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க இந்த 2 வயதானவர்கள், அதாவது எல்டர்ஸை வந்து கூப்பிடுறாங்க. எதுக்குன்னு சொன்னால் இங்கேருந்து வால்மார்ட்டுக்கு எப்படி போகிறதுண்டு இவங்க ஏதோ அதில் கதைக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தனக்கு இன்றைக்கு பிறந்த நாள், என்னுடைய பிறந்த நாள், நாங்கள் எங்களுடைய பிறந்த நாளுக்கு உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது வழக்கம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் முன்பக்கம் பேசேஞ்சர் பக்கம் போங்க, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வழங்க போகிறோம்ண்டு. இந்த எல்டர் என்ன செய்கிற, அந்த வயதானவர் அப்படியே நடந்து பேசஞ்சர் சீட் பக்கம் போகிறார். அங்கே போனோன்னா அந்த நபரை அந்த அவரை வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அவருக்கு ஒரு மோதிரத்தை வந்து அன்பளிப்பாக கொடுக்கின்றார். கொடுத்து முடிஞ்ச கையோடு என்ன நடக்குன்னு சொன்னால், அந்த கார் எஸ்யூவி கார் வந்து அப்படியே மெதுவாக வெளியில் போகுது. போனால் பிறதான் இந்த வயதானவர்களுக்கு தெரியும் தன்னுடைய செயினை காணவில்லை.
Now, there are two videos that you're going to see. The first, you're going to see a female suspect in
அடுத்த வீடியோ பாருங்க. ஒரு சீனியர் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கார். இந்த வீடியோவில் பஸ்ஸுக்கு எதிராக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் ஒரு கார் ஒன்று வருது. வந்து நிப்பாட்டிட்டு டிரெக்ஷன் கேட்குறாங்க. பக்கத்தில் எங்கேயாவது மொஸ்க் இருக்கா ப்ரே பண்ணுறதுக்கு. ஏன்னு சொன்னால் தன்னுடைய தாயாருக்கு சுகம் இல்லை, நான் ஒரு மொஸ்கை தேடி போகிறேன், தான் ப்ரே பண்ண வேண்டும், நீங்களும் ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கிஃப்டாக வந்து ஒரு மோதிரமும் ஒரு செயினையும் வந்து அந்த சீனியருக்கு வந்து அந்த எல்டருக்கு வந்து இவர் பரிசாக கொடுக்குறாரு. அந்த கொடுக்குற டைம்லேயே அந்த சீனியரோட ஒச்சையும் செயினையும் அதே நேரத்திலே அப்படி இழுத்து கொண்டு இந்த கார் வந்து மூவ் பண்ணிக்கொண்டே போது அந்த சீனியர் அந்த காரோடைய ஓடி உருண்டு கீழே விழுற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு பெரிய லிங்க், ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், இது ஒரு கம்யூனிட்டி தான் செய்யுது. ஆனால் எந்த கம்யூனிட்டின்னு நான் இதில் பேரை சொல்ல விரும்பவில்லை.
போன வருடம் வந்து 28 திருட்டுக்கள் இப்படி நடந்துள்ளது. இந்த வருடம் 374 திருட்டுக்கள் நடந்துள்ளது.
Suspects are targeting individuals between the ages of 60 and 90 who are alone and often wearing jewelry. They're targeting their victims mostly through the week in the mid-morning to mid-afternoon.
இவங்க டார்கெட் பண்ணுறது வந்து 60க்கும் 90 வயதுக்கும் உட்பட்ட முதியோர்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க. கையில் மோதிரம், செயின், வாட்சஸ் எல்லாம் இருக்கிறவங்கள தான் கூடுதலாக இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. என்ன இதில் பிரச்சனைன்னு சொன்னால், இதில் ஈடுபட்ட முதியோர்களுக்கு வந்து யார் வந்தது, எந்த காரில் வந்தது, எத்தனை பேர் வந்தாங்க, என்ன கேட்டாங்க, எப்படி இருப்பாங்கன்னு கூட அவங்களால விபரமாக வெளியில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த முதியோர்கள் இருக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு பெரிய ஒரு சம்பவம் என்னென்னு சொன்னால், இதில் ஈடுபடுறவங்க வந்து பெண்கள், ஆண்கள் மட்டுமில்லை, குழந்தைகளையுமே யூஸ் பண்ணுறாங்களாம் இந்த மாதிரி திருட்டுக்களுக்கு.
These suspects typically work in pairs, sometimes even involving children, with one person creating the distraction while the other takes the property.
மூன்றாவது சம்பவத்தை பாருங்க. இது ஸ்காப்ரோவில் மார்னிங் சைடில் நடந்த சம்பவம். இது ஒரு ஆர்டிக்கலாகவே வெளியில் வந்தது. இங்கே இது ஒரு சீனியர் ஹோம், ஆல்ரெடி டார்கெட்டான ஒரு ஹோம் தான். இந்த லேடி வந்து வெளியில் கார்டனிங் செஞ்சு கொண்டிருக்கிறான். இந்த நபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அவருடைய வேனை வந்து தூர பார்க் பண்ணிட்டு மாஸ்கை போட்டுக்கொண்டு அப்படியே நடந்து போயிருக்கார். அந்த லேடி கார்டனில் வேலை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது மெயின் டோர் ஓப்பனாக இருந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துருக்கார். அப்படியே இந்த லேடிக்கு தெரியாமல் வீட்டுக்குள்ளே போனோன்னா அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இருந்திருக்கிறார். அப்படியே அவரை மிரட்டி அவர்கிட்ட இருக்க வாலெட், அங்கே உள்ள நகையில எல்லாத்தையும் களவெடுத்து கொண்டு அப்படியே ஓடி போய் அந்த வேனில் ஏறுற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு சிசிடிவி கேமராவில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ தான் இது. இது வந்து திடீரென்று நடந்த சம்பவம் அல்ல. இவங்க வாட்ச் பண்ணி பார்த்து பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி திருட்டுக்களை வந்து போய் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ சீனியர்ஸை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த கடைக்கு போகிறாங்க, என்ன மாதிரி நகைகளை அணிகிறாங்க, என்ன மாதிரி வாட்சஸை அணிகிறாங்க, என்ன மாதிரி வீட்டிலேருந்து இவங்க வெளியில் வராங்க, ஹேண்ட்பேக் கொண்டு போகிறாங்களா, ஹேண்ட்பேக்குள்ளே பணம் இருக்கா, எந்த இடத்துல எந்த நேரத்தில் வச்சு இந்த களவுகளை செய்யலாம், இதெல்லாமே டார்கெட் பண்ணி தான் இப்போ இவங்க செய்கிறாங்க.
In commercial parking lots, on city streets, and even on the victim's property.
So இனிமேல் நீங்கள் வெளியில் போகும் பொழுது பார்க்குக்கு போகலாம், மாலுக்கு போகலாம், இல்லாட்டி காஃபி வாங்குறதுக்கு காஃபி டைமில் போகலாம். உங்களோட ஹேண்ட்பேக்கை வந்து ஜிப் பண்ணி நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நாளும் டேபிளுக்கு முன்னால் வைக்க வேணாம், சீட்டுக்கு பக்கத்தில் வைக்க வேணாம், சீட்டுக்கு பின்னாலேயுமே வைக்க வேண்டாம். க்ரோசரிக்கு போடுவீங்களா இருந்தால் க்ரோசரி கார்ட்டில் ஹேண்ட்பேக் வைக்க வேண்டாம், நீங்களே ஹேண்ட்பேக்கை கேரி பண்ணுங்க. பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, யாராவது உங்களுக்கு ஃப்ரீயாக வீட்டை கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி ஒரு ரைட் தருவாங்க. நோ. இன்னும் சிலர் வந்து ஹெல்ப் கேட்பாங்க, இங்கேருந்து என்ன பஸ் எடுத்தால் இந்த கடைக்கு போகலாம், இல்லாட்டி இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இந்த சர்ச் இருக்குன்னு கேட்பாங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் நோ நோ தான். பக்கத்தில் போகவே வேணாம், டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். இன்னும் சிலர் வந்து உங்களை பார்த்தா எங்களை அம்மா மாதிரி இருக்குன்னு சொல்லி கட்டி பிடிக்க கேட்பாங்க. அதுக்கு நோ தான். கிஃப்ட் தர்றதுக்கு கூட அவங்க ரெடியாக இருப்பாங்க. எல்லாத்துக்குமே நோ நோ தான். உங்களோட வீட்டில் முதியோர்கள் இருந்தால் இந்த வீடியோவை பார்க்காட்டி இந்த வீடியோவில் நடந்த சம்பவங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். கவனமாக இருக்க சொல்லுங்கள். இப்படி சம்பவங்கள் அடிக்கடி நடந்து கொண்டு வருதுண்டு இந்த மாதிரி வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.